வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடம் இந்தியா மௌரியருக்கு பின்னர், ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் சமூக அறிவியல், one word question and answers. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கடைசி மௌரிய அரசரை கொன்றவர்? ஆப்ஷன் ஆ புஷ்யமித்ரர். சாதவாகன அரச வம்சத்தை தோற்றுவித்தவர்? ஆப்ஷன் ஆ சிமுகா. குஷான பேரரசர்கள் அனைவரிலும் தலை சிறந்தவர்? ஆப்ஷன் ஆ கனிஷ்கர். கிமு இரண்டாம் நூற்றாண்டில் டேஷ் பகுதியில் கண்டரா சமஸ்கிருத பள்ளி தழைத்தோங்கியது. ஆப்ஷன் ஆ வடமேற்கு இந்தியா. சாகர்கள் டேஷ் நகரத்தை தலைநகராக கொண்டு காந்தார பகுதியை ஆட்சி செய்தனர். ஆப்ஷன் ஆ சிர்கப். கூற்றை காரணத்துடன் பொருத்தி பார்த்து சரியான விடையை கண்டுபிடிக்கவும். கூற்று: இந்தோ கிரேக்கர்களின் இந்தோ பார்த்தியர்களின் குடியேற்றங்கள் இந்தியாவின் வடமேற்கு பகுதியில் நிறுவப்பட்டன. காரணம்: குடியேறிய பாக்டீரியர்களும் பார்த்தியர்களும் படிப்படியாக உள்ளூர் மக்களுடன் திருமண உறவு கொண்டு இரண்டர கலந்தனர். ஆப்ஷன் ஆ கூற்றும் காரணமும் சரி. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். கூற்று ஒன்று: இந்தோ கிரேக்க ஆட்சியாளர்கள் அச்சு முறையை அறிமுகம் செய்து சின்னங்களும் உருவங்களும் பெயர்களும் பொறிக்கப்பட்ட நாணயங்களை வெளியிட்டனர். கூற்று இரண்டு: இந்தோ கிரேக்கர்களின் ஆட்சியை குஷானர் முடித்து வைத்தனர். ஆப்ஷன் ஆ கூற்று இரண்டு தவறு, ஆனால் கூற்று ஒன்று சரி. பொருந்தாததை வட்டமிடுக. புஷ்யமித்திரர், வாசுதேவர், சிமுகா, கனிஷ்கர். பொருந்தாதது கனிஷ்கர். ஒரு வார்த்தையில் பதில் எழுதவும். கடைசி சுங்க அரசர் யார்? தேவபூதி. சாகர்களில் மிக முக்கியமான புகழ்பெற்ற அரசர் யார்? ருத்ரதாமன். மகதத்தில் கண்வ வம்சத்தை நிறுவியவர் யார்? வாசுதேவர். கோண்டோ பெர்னஸை கிறிஸ்தவ மதத்திற்கு மாற்றியவர் யார்? புனித தாமஸ். கோடிட்ட இடங்களை நிரப்பவும். இந்தோ பார்த்திய அரசை நிறுவியவர் அர்சாகஸ். தெற்கே சுசர்மன் இறப்பிற்கு பின்னர் சாதவாகனர் சுதந்திர அரசர்களாயினர். ஹாலா எழுதிய நூலின் பெயர் சட்டசாய் சப்தசதி. சுசர்மன் கண்வ வம்சத்தின் கடைசி அரசராவார். குஷானர்களின் பிந்தைய தலைநகரம் பெஷாவர் புருஷபுரம் ஆகும். சரியா தவறா என எழுதுக. மௌரிய பேரரசின் வீழ்ச்சிக்கு பின்னரும் மகதம் தொடர்ந்து ஒரு பௌத்த பண்பாட்டு மையமாக திகழ்ந்தது. சரி. காரவேலரை பற்றி அதிகமான செய்திகளை நாம் ஹதிகொம்பா கல்வெட்டிலிருந்து பெறுகிறோம். சரி. சிமுகா சாதவாகன வம்ச ஆட்சிக்கு அடிக்கல்லை நாட்டினார். தவறு. புத்த சரிதம் அஸ்வகோஷரால் எழுதப்பட்டது. சரி.
பொருத்துக. பதஞ்சலி இரண்டாம் சமஸ்கிருத இலக்கண ஆசிரியர். அக்னிமித்திரர் மாளவிகாக்னிமித்திரம். அரசர் காரவேலர் கலிங்கம். டெமிட்ரியஸ் இந்தோ கிரேக்கர். கோண்டோபெர்னஸ் இந்தோ பார்த்தியர். ஆப்ஷன் ஆ மூன்று நான்கு ஐந்து ஒன்று இரண்டு. பின் வருவனவற்றில் தவறான கூற்றை கண்டறிக. குஷானர் வடமேற்கு சீனாவில் வாழ்ந்த யூச்சி பழங்குடி மக்களின் ஒரு பிரிவினரை உருவாக்கினார். கனிஷ்கர் சமண சமயத்தை அரசு சமயமாக்கி பல மடாலயங்களை கட்டினார். சாஞ்சியின் மாபெரும் ஸ்தூபியும் அதன் சுற்றுவேலியும் சுங்கர் காலத்தை சேர்ந்தவை. பன் சியாங் சீன தளபதி ஆவார். இவர் கனிஷ்கரால் தோற்கடிக்கப்பட்டார். தவறான கூற்று. கனிஷ்கர் சமண சமயத்தை அரசு சமயமாக்கி பல மடாலயங்களை கட்டினார். ஆறாம் வகுப்பிற்கு தேவையான அனைத்து book back questions and answers பெற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.